வெற்றி பெற்றும் வேதனையில் இங்கிலாந்து அணி. நேற்றைய போட்டியில் இந்த ஒரு சம்பவத்தை கவனித்தீர்களா? வெற்றியை கொண்டாட முடியாமல் தவித்த இங்கிலாந்து அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. அதில் நேற்றைய தினம் மூன்றாவது டி டுவெண்டி மேட்ச் ராஜ்கோட் மைதானத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த போட்டிக்கு முன்பே ஏற்கனவே இரண்டு போட்டிகள் நடந்து முடிந்திருந்தது. அந்த போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து நேற்று தொடங்கிய இந்த மூன்றாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரையே கைப்பற்றிவிடும் சூழ்நிலையும் உருவானது. அதே சமயம் இந்த தொடரில் ஒரு வெற்றி கூட பெறாமல் இந்த தொடரை இழக்கக்கூடாது என்று இங்கிலாந்து அணியும் இந்த போட்டியில் வெற்றி பெற முழு முயற்சியையும் வெளிக்காட்டியது. அதன் எதிரொலியாக நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியே வெற்றியும் பெற்றது. ஆனாலும் கூட நேற்றைய தினம் பெற்ற இந்த வெற்றியை இங்கிலாந்து அணியால் முழுமையாக கொண்டாட முடியாத சூழ்நிலையும் உருவாகியிருக்கிறது. அதற்கு காரணம் நம்ம tilak varma தாங்க. ஏனென்றால் ஐபிஎல் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக சிறப்பாக விளையாடி கவனம் பெற்ற tilak varma அதன் பின்னர் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான டி டுவெண்டி போட்டிகளில் அறிமுகமாகி சிறப்பான பங்களிப்பை கொடுத்தார். அதன் பின்னர் தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரும் இவர் தொடர்ந்து டி டுவெண்டி போட்டிகளில் விராட் கோலியின் இடத்தில் இறங்கி விராட் கோலி போலவே மிக சிறப்பாகவே ஆடி வருகிறார். சென்னையில் நடந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் தனி ஆளாக விளையாடி இந்திய அணியை கடைசி ஓவரில் வெற்றி பெற வைத்தார். டி டுவெண்டி போட்டிகளில் கடந்த நான்கு இன்னிங்ஸ்களாக இவர் தனது விக்கெட்டையே இழக்காமலேயே விளையாடி வந்தார். இந்த நிலையில் நேற்று இவர் தன்னுடைய விக்கெட்டை பதினெட்டு ரன்கள் எடுத்திருந்த போது விக்கெட்டை தவறவிட்டார். இதன் மூலம் தொடர்ச்சியாக முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் சேர்த்த பின்னர்தான் தன்னுடைய முதல் விக்கெட்டை இவர் இழந்திருக்கிறார். இது டி டுவெண்டி போட்டிகளில் ஒரு வீரர் தொடர்ச்சியாக விக்கெட் இழக்காமல் சேர்த்த அதிகபட்ச ரன்களாகும். இவருக்கு அடுத்த இடத்தில் நியூசிலாந்தின் மார்க் சாப்மேன் என்ற வீரர் இருநூத்தி எழுபத்தாறு ரன்களோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பு வெறும் ஒரு போட்டியில் அவுட் ஆகாமல் இருந்த tilak varmaவை இந்த தொடர் தொடங்கியதற்கு பிறகு கடந்த இரண்டு போட்டிகளுக்கு பிறகு இந்த மூன்றாவது போட்டியில்தான் இவரது விக்கெட்டை வீழ்த்தி இருக்கிறது இங்கிலாந்து அணி. இதனால் டி டுவெண்டி வரலாற்றிலேயே இப்படி ஒரு சாதனையை முதல் முறையாக அதிகபட்ச ரன்களோடு tilak varma படைத்திருக்கிறார். அதாவது இவர்தான் இந்த சாதனையில் இப்போதும் முதலிடத்தில் இருக்கிறார். இனி எப்போதும் இவர்தான் முதலிடத்தில் இருப்பார் என்றும் சொல்லிவிடலாம். ஏனென்றால் டி டுவெண்டி போட்டிகளில் அதிக ரன்களையும் சேர்த்து கொண்டு தொடர்ச்சியாக நான்கு போட்டிகளில் அவுட் ஆகாமல் விளையாடுவது என்பது இனி ஒரு வீரரால் சாத்தியமே கிடையாதுங்க. ஆக இப்படிப்பட்ட அழிக்க முடியாத வரலாற்று சாதனைக்கு வித்திட்ட அந்த பெருமை நம்ம இங்கிலாந்து அணியவே சேரும். ஆகவே என்னதான் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட cricket வரலாற்றில் இப்படி ஒரு அழிக்க முடியாத சாதனை நிகழ்வதற்கும் இங்கிலாந்து அணிதான் காரணமாக இருந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், நேற்றைய போட்டியில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் நம்ம tilak varmaவின் இந்த ஒரு சாதனையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.